என் தங்கை என்னிடம் மிகவும் எச்சரிக்கையாக நடந்து கொள்கிறாள், முக்கியமாக ஆடை விஷயத்தில். அது எனக்கு மிகவும் அவமரியாதையாக உள்ளது. ஏன் இப்படி? இது போன்ற நிகழ்வுகள் நிறைய வீடுகளில் நடப்பதுண்டு. ஒரு நல்ல அண்ணனாக இருப்பவர்களுக்கு இது மிகவும் அசௌகரியமாகத்தான் இருக்கும். ஆனால் பொதுவாக பெண்கள் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் வீட்டில் உள்ள தந்தை மற்றும் சகோதரர்களிடமிருந்து சற்று தள்ளி நிற்பார்கள். இது திடீரென்றும் ஏற்படும் அல்லது கொஞ்சம் கொஞ்சமாகவும் ஏற்படும். சகோதரியின் விருப்பு வெறுப்பிற்கு மதிப்பு கொடுத்து நாமும் விலகி நின்று அன்பு பாராட்டுவதே நல்லது. அடுத்ததாக சில அனுபவங்களை உங்களுடன் பகிர்கிறேன். என் கல்லூரி கால நண்பன் ஒருவனின் சகோதரி இதே போல அவனை விட்டு விலகுவதும் சரியாக முகம் கொடுத்து பேசாமலும் இருந்திருக்கிறாள். இவன் வீட்டிற்குள் இருந்தால் அவள் நைட்டி அணிந்திருந்தாலும் மேலே ஒரு துண்டை போர்த்தி கொண்டு வலம் வந்திருக்கிறாள். ஏதோ ஒரு கோபத்தில் அவன் அவனுடைய தந்தையிடம் முறையிட, அவரோ, டேய், நம்ம வீட்டுல எல்லாரும் ஹால்ல தான் தூங்குறோம், ராத்திரி நீ தெரிஞ்சு பண்றியா இல்ல தூக்கத்துல தெரியாம பண்றியான்னு எனக்கு புரியல. ஆனா ஊனா உன்னோட கை உன் லுங்கிக்குள்ள போயிடுது. உங்க அம்மாவும் நாசுக்கா தினமும் குளிச்சுட்டு வந்து படுன்னு சொல்லி பார்த்துட்டா. வயசு பொண்ணு இருக்கிற வீடுடா இது என்று அறிவுறுத்தியிருக்கிறார். அடுத்ததாக அலுவலக நண்பர் ஒருவர் தன் மனைவி தன்னுடைய தந்தையிடம், அதாவது மாமனாரிடம் பேசுவதை வெகுவாக தவிர்ப்பதை பார்த்திருக்கிறார். இவர் ஏன் என்று கேட்க, உங்க அப்பாவுக்கு வர்ற மெசேஜ் எல்லாம் சரியில்லைங்க, வீட்டுக்கு நடுவுல ஹாலில் உட்காந்துக்கிட்டு ஒன்று ஒன்னா பார்த்துட்டு பொறுமையா டெலீட் பண்றாரு. நம்ம சின்ன பொண்ணு வேற பக்கத்துல உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கா என்று சொல்லியிருக்கிறார். செக் செய்து பார்த்ததில் அவருடைய தந்தையின் ஏதோ ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் அடிக்கடி ஆபாச வீடியோ வந்திருக்கிறது. அதை அவர் பொறுமையாக பார்த்த பிறகு டெலீட் செய்வதை ஒரு வழக்கமாக்கி கொண்டிருக்கிறார். என் நண்பர் அவருடைய தந்தையிடம் இது பற்றி கேட்டபோது, குரூப்ல 1000 பேர் இருப்பானுங்க, அதுல எவனாவது அனுப்பியிருப்பான், நான் ஏதாவது முக்கியமான தகவலா இருந்தா மட்டும் வச்சுக்குவேன், இல்லைனா உடனே டெலீட் பண்ணிடுவேன் என்றாராம். அதே போல தந்தையின் செல்போனில் ஆபாச படமோ அல்லது பதிவையோ தற்செயலாக ஒரு விவரம் தெரிந்த பெண் குழந்தை பார்த்துவிட்டால் பிறகு அந்த பெண் குழந்தைக்கு தந்தை மீது எப்படி மரியாதை வரும்? இப்போதெல்லாம் பள்ளியிலேயே குட் டச் பேட் டச் சொல்லி கொடுத்து விடுவதால் அந்த பெண் குழந்தை இவர்களை எப்படி நம்பிக்கையுடன் பார்க்கும்? இன்னொரு category தறுதலைகள் உண்டு. அதாவது நண்பனின் சகோதரியை தன் சகோதரி போன்று பார்க்க தெரியாத அப்பாவி தறுதலைகள் இவர்கள். இவர்களை வீட்டிற்குள் விட்டாலும் அந்த அண்ணனிடம் சகோதரிகள் சற்று எச்சரிக்கையாகத்தான் இருப்பார்கள். அண்ணனின் செல்போன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதோ ஒரு உத்தம நண்பன் தவறான வீடியோவை அனுப்பியிருந்தால் அதை தவறுதலாக சகோதரிகள் பார்த்துவிட்டாலும் பிறகு பயந்து ஒதுங்கி ஓடத்தான் செய்வார்கள். நம் அன்புக்குரியவர்கள் திடீரென்று நம்மை விட்டு விலகினால் முதலில் நாம் நம்மையும் நம் செயல்களையும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.